அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான ஆடி மாதம் பத்தாம் நாள். சஷ்டி திதியும் வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக இருக்கிறது. தேன்னா கூட கிடைக்காது. ஆடி இரண்டாம் வெள்ளி, சஷ்டி திதி, வெள்ளிக்கிழமை இரண்டும் அருமையாக இருக்கிறது. முருகப்பெருமானும் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு அருமையான நாள். போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு நாள். வர வர லேகியம் விற்கிற மாதிரி ஆயிடுச்சு நம்ம நிலமை. நல்ல விஷயங்களை கூட அழுத்தி அழுத்தி சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. சஷ்டி திதி முருகப்பெருமானை போய் வணங்குங்கள். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில் ஆடி வெள்ளி. ஆடி மாதமே மிக மிக சிறப்பான ஒரு மாதம். இறை வழிபாட்டுக்கே உண்டான மாதம். விட்டிங்கன்னா திரும்ப அடுத்த வருஷம்தான் திரும்ப கிடைக்கும். அதனால் திரும்ப அடுத்த வருஷம் சஷ்டியோடு சேர்ந்து வெள்ளிக்கிழமை வருமானு தெரியல. முருகப்பெருமானை போய் வணங்கிவிட்டு வாருங்கள். இந்த சிக்கல் சிங்கார வேலவனை போய் சிக்கனை பிடித்து கொள்ளுங்கள். அந்த அழகனை, குலகனை, குரலழகன் மகனை நீங்கள் போய் நல்லபடியாக போய் ஏப்பா நமக்கு பார்த்து ஏதாவது நல்லது செஞ்சு கொடுங்கப்பான்னு போய் நல்லபடியாக வேண்டிட்டு வாங்க. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் அல்லவா? அதனால் போய் ஒரு திருப்புகழ் போய் பாடுங்க. இருவினை அஞ்ச அந்த பாட்டை போய் பாடுங்க. இருவினை அஞ்ச பாடலை கற்றுக்கொண்டீர்களானால் நீங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத பல இன்னல்களை எல்லாம் போக்குறதுக்கு அந்த பாடல் திருப்புகழ் உங்களுக்கு உதவும். திருப்புகழை பாடி முருகனை வணங்குவது மிக மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமை அரளிப்பூவில் மாலை கட்டி முருகனை கொண்டே போட்டுவாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை இருக்கிறது. இதில் என்னென்னா சுகர்மம் naamayogam, செவ்வாய் யோகாதிபதி, கரசை karanam, இதோடு சேர்ந்து இந்த கோபூஜை நிகழ இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் வந்து கலந்து கொள்ளலாம். நீங்கள் வந்து மகாலட்சுமியோடைய அருள் பெறுவதற்கு ஒரு அருமையான ஒரு நாள். நீங்கள் வாய்ப்பு இல்லாதவர்கள் நேரலையில் கலந்து கொள்ளுங்கள், எல்லாம் சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யுங்கள். நம்ம வந்து போன வாரம் தேவராயம்பாளையத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணதை நேரலையில் போட்டோம். அதே போல் அங்கே வந்து கூழ் ஊற்றினோம் அம்பாளுக்கு, எல்லாம் சிறப்பாக பண்ணோம். நம்ம போய் இறைவனுக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக நடந்து கொள்கிறோமோ அதை விட இரண்டு மடங்கு இறைவன் நமக்கு திருப்பி கொடுக்குறான். அதான் விஷயம். நேரம் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. இரவு மாலை நேரத்தில் போய் காமாட்சி அம்மனுக்கு அபிஷேகங்கள் நடக்கும். காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுங்க. வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மன் இரண்டும் ஆடி மாதம் மிக மிக சிறப்பு. அம்பாளுக்கு கூழ் ஊற்றுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த ஆயிரம் பேத்துல நூறு பேத்துல ஐம்பது பேத்துல அம்பாள் வந்து கண்டிப்பாக குடிச்சிட்டு போவாங்க. இந்த பூனை கண்களுக்கு அது தெரியாது, சரிங்களா? அம்பாளுக்கு ஞானக்கண், அம்பாளுக்கு தெரியும் யா அந்த ஊற்றிக்கிட்டு இருக்கிறவனுக்கு என்ன வழி.
அவனுக்கு என்ன வேதனை, அவன் எந்த சூழ்நிலையில் வந்து அந்த கூழை ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அம்பாளுக்கு தெரியும். நீங்கள் ஐம்பதுக்கு பேருக்கு தான் ஊற்ற முடியும்னா ஐம்பது பேருக்கு கொண்டு போய் கொடுங்க, ஐம்பது டம்ளர் கொண்டு போய் கூழ் கொடுங்க. நீங்கள் கோடிகளில் குமிழ்ந்தால்தான் இறைவன் வருவார் என்று இல்லை, சரிங்களா? மனமாற கொடுக்கும் பொழுது இறைவனே வந்து பெற்றுக்கொள்கிறான். அதுதான் விஷயம், இதை மறந்துடாதீங்க. இறைவனே வந்து பெற்றுக்கொள்வான். அம்பாலே வந்து உங்ககிட்ட கூழ் வாங்கி குடிச்சிட்டு, அம்மா தாயே நல்லா இருக்குமா, நீ நல்லா இருமா, உன் குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் சாமி. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வாழ்க்கையை மாற்றிடலாம். அதனால் வெள்ளிக்கிழமையை தவற விட்டு விடாதீர்கள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். கார்கில் போர் நினைவு தினம். அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை வைத்து விடுவோம். காலை ஆறு பத்து வரைக்கும் பஞ்சமி திதி, அதன் பின்பு சஷ்டி திதி. இரவு ஏழு மணி வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம். காலை ஒன்பது பதினாலு வரைக்கும் அதிகண்டம் இருக்கிறது. அதிகண்டம் நாமயத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன். அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதன் பின்பு சுகர்மம் naamayogam இருக்கிறது. சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. காலை ஆறு பத்து வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு மாலை நாலு நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கரசை karanam சந்திரன். அதன் பின்பு வனிசை karanam சூரியன். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சுகர்மம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள், செவ்வாய் யோகாதிபதியாக இருப்பவர்கள், கரசை karanam வனிசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி ஒரு அற்புதமான ஒரு நாள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிபலன் வெள்ளிக்கிழமை என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி.
மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
பஞ்சபட்சி எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.